இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட துப்புரவு பணியாளர்களை தடுப்புகளை மீறி மதுரை மாநகராட்சி அலுவலகத்திற்குள் உள்ளே நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
மாநகராட்சி ஆணையர் அறை மற்றும் மாநகராட்சி மேயர் அறையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசாணைப்படி ஊதியம், சம்பளம் உயர்வு, காலி பணியிடங்கள் நிரப்ப கோரி பணியை புறக்கணித்து தூய்மை பணியாளர்கள் இரண்டாவது நாளாக வேலை நிறுத்தம் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐந்து மண்டலங்களில் உள்ள நூறு வார்டு பகுதிகளில் மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐந்து மண்டலங்களில் உள்ள நூறு வார்டு பகுதிகளில் நிரந்தர மற்றும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள், வாகன ஓட்டுநர்கள் பணி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாநகராட்சி மைய கட்டிட அலுவலகம் முன்பு தூய்மை பணியாளர்கள் இன்று இரண்டாவது நாளாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக தமிழக அரசு அரசாணையின்படி அறிவித்த எழுநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் ஊதியத்தை வழங்க வேண்டும். தூய்மை பணியாளர்களின் ஒரு மாத ஊதியமான பதினைந்து ஆயிரத்து ஐநூறு ரூபாயை போனஸாக வழங்கிட வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கும் ஊதியத்தில் குறிப்பிட்ட தொகையை பிடித்தம் செய்து கொடுக்கும் அவர்லேண்ட் நிறுவனத்தை வெளியேற்ற வேண்டும். நிரந்தர காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். வாரிசு வேலை வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற தூய்மை பணியாளர்களுக்கு பணப்பயன்களை ஓய்வு பெறும் நாளிலேயே வழங்க வேண்டும். நிரந்தர தூய்மை பணியாளர்களுக்கு நிறுத்தி வைத்துக் கொள்ள சரண்டர் பணத்தை வழங்கிட வேண்டும். கனரக ஓட்டு ஓட்டுநர்களுக்கு தினம் சம்பளம் ரூபாய் தொள்ளாயிரம் வழங்க வேண்டும். பிஎஃப் பிடித்தம் செய்து பணத்தை கணக்கில் வரவு வைக்காத அவர்லேண்ட் நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநகராட்சியின் ஐந்து மண்டலங்களை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணிகளை புறக்கணித்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மதுரை மாநகராட்சி மைய அலுவலக வாயில் முன்பு தரையில் அமர்ந்து வேலை நிறுத்த போராட்டம் நடத்தி வந்தனர். இந்நிலையில் திமுக வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் தளபதி இந்த போராட்டத்தை விலக்கிக் கொள்ளுமாறு பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டாத நிலையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மாநகராட்சி அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தடுப்புகளை மீறி அலுவலகத்திற்குள்ளே நுழைந்து மாநகராட்சி மேயர் மற்றும் ஆணையர்கள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மாநகராட்சி அலுவலகத்தில் அன்றாட பணிகள் அனைத்தும் தடைபட்டுள்ளது. மதுரை மாநகராட்சி அலுவலகத்தில் பெரும் பரபரப்பான சூழ்நிலை காணப்படுகிறது.
நைட்டு பூரா படுத்துருக்கோம். கொசு கடிக்க வரவே பதினெட்டு ஒரு ஐஎஸ்சி சாருக்கு தெரியும். ரெண்டு மூணு நாளா எங்களோட தொடர்பே இருக்காங்க. பதினெட்டாம் தேதி நடத்துற போராட்டத்துக்கு ரெண்டு ரிப்ளை எதுவும் தரல. சரி, ரைட். உட்காருங்க. அம்மா, தொழிலாளர்களின் தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்று தொழிற்சங்கங்கள் சிஐடியு, விடுதலை சிறுத்தை, எல்பிஎஃப் போன்ற சங்கங்கள் பதினெட்டாம் தேதி காத்திருப்பு போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்ட வாயிலாக டிசி அவர்களும் ஏஹெச்ஓ சிஹெச்ஓ அவர்களும் எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் நாங்க செஞ்சு தரோம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லினாங்க. அதை எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுங்க கேட்கிறோம். ரெண்டு நாளுக்குள்ள உங்களுக்கு நாங்க எழுதி தரோம் என்று டிசி அவர்களும் கமிஷனர் அவர்களும் எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தாங்க. அந்த வாயிலாக வந்து எங்களுக்கு மூணு நாளா பத்து நாள் ஆகியும் எங்களை பேச்சுவார்த்தையும் கூப்பிடல, எழுதியும் தரல. அப்ப தொழிற்சங்கங்களையும் தொழிலாளர்களையும் ஏமாத்திய இந்த மாநகராட்சி நிர்வாகத்தையும் அவர்லாண்டையும் கண்டிச்சு இந்த நேத்து முந்தா நேத்துல இருந்து நைட்ல இருந்து நாங்க வேலை நிறுத்தத்துல ஈடுபட்டு இங்க வந்து கொசுக்கடியில படுத்து கிடக்கோம். ஆணையாளர் அவர்களையும் எங்களை பேச்சுவார்த்தையை கூப்பிடல.